ஜனநாயகங்கள், கௌரவம், மனித உரிமை, கலெக்டிவ் ரைட்ஸ் இப்படி எல்லாம் சொல்வார். ஒரு கலெக்டிவ் ரைட்ஸை சொல்லுகின்ற இடம் மிகவும் கவனத்துக்குரியது. ஒரு தாய் நாட்டை கட்டி எழுப்ப தாய் நாட்டின் மீது பற்று வைத்து நான் இந்த தாய் நாட்டை ஒருமைப்படுத்தப்பட்ட நாடாக கட்டி எழுப்புகின்ற பணியை என்னோடு சேர்ந்து நீங்கள் தோள் கொடுங்கள், கலெக்டிவாக அனைவரும் சேர்ந்து இந்த தாய் நாட்டை கட்டி எழுப்புவோம். அந்த கலெக்டிவ் என்பதில் சிங்கள கலெக்டிவ் தான் அங்கே இருக்கு. சிங்கள பௌத்த கலெக்டிவை தான் அவர் கலெக்டிவ் என்று சொல்கிறார். தமிழர்களுக்கு கலெக்டிவ் இருக்கிறது. தமிழர்களுக்கு இண்டிவிஜுவல் ரைட்ஸை பற்றி பேசுகிறார். ஆனால் தமிழர்களுடைய கலெக்டிவ் ரைட்ஸை உள்ளவுமே பேசுவதில்லை. இவை எல்லாவற்றையும் மிகவும் ஆழமாக கருத்தில் கொள்ள வேண்டும். இங்கு ஒரு யுத்தம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. ஒரு இனப்படுகொலை யுத்தம். ஒரு புதிய முள்ளிவாய்க்காலுக்கு பின்பு இரண்டாம் கட்ட யுத்தம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்காலுக்கு பின்பு ரெண்டு ராஜபக்சாக்களும் தமிழ் மக்களை வென்றெடுப்பதற்கு எடுத்த முயற்சிகளை தோல்வி. அவர்கள் முள்ளிவாய்க்காலுக்கு பின்பு தங்களுடைய இராணுவ வெற்றியை அரசியல் வெற்றியாக எடுத்த முயற்சிகளில் தோல்வி. அவற்றை தான் அரசியல் வெற்றியாக மாற்றுவதற்கு, ஒரு பொருளாதார வெற்றியாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார். இந்த பொருளாதார வெற்றி பற்றிய இந்த கான்செப்டை ஏற்கனவே ராஜபக்சாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். மஹிந்தவும் சொல்லியிருக்கிறார், கோத்தாவும் சொல்லியிருக்கிறார். எனவே இங்குள்ள பிரதானமான விடயம் என்னவென்றால், ஒரு யுத்தம் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கின்ற சிங்கள பௌத்தமாக எல்லோரும் கரையுங்கள், எல்லோரும் அதுவாக மாறுங்கள், எல்லோரும் நீங்கள் அசிமிலேட்டட் ஆகுங்கள், சிங்கள பௌத்த மயமாகுங்கள். அதுதான் ஒரு மக்கள். அவர் சொல்லுகின்ற ஒரு மக்களுக்குள் எல்லா மக்களும் அடங்க வேண்டும். மக்கள் என்பது தேசிய இனத்தை குறிக்கும் ஒரு புதிய சொல்லு. அது 100% குறிக்காவிட்டாலும் அது 90% கிட்ட ஒரு தேசிய இனத்தை குறிக்கும் ஒரு சொல்லு. அதை அவர்கள் வேறு விதமாக சொல்கிறார். கேளுங்க.